அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சரத்கிங். நான் 2022 ஏப்ரலில் ஆர்மிலேருந்து ரிட்டையர்டாக வந்தேன். ஏப்ரலில் வரும்பவே நான் மேலேருந்து ஸ்ரீ ஆதித்யா கோச்சிங் சென்டரில் சேர்ந்து TNPSCக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்போலேருந்து ஆக்சுவலாக நான் குரூப் 4 அட்டன் பண்ணுறதுக்காக தான் ஆதித்யா கோச்சிங் சென்டரில் சேர்ந்தேன். குரூப் 4க்காக தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் வரும்போதே மே 1 ப்ரிலிம்ஸ் எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் கோச்சிங் சென்டரில் கூட யார்ட்டையுமே சொல்லலை நான் ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்கேன் அப்படின்னு. நான் சென்டரில் வந்துட்டு எல்லாம்னு சொன்னது குரூப் 4ல் எப்படியாவது ஒரு வேலை எடுத்துடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபரில் மே ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் வந்துச்சுது. அப்போ தான் சார் கூப்பிட்டுருந்தார் அழகிய மண்டபத்தில் எல்லாரையும், ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆன எல்லாரையும். நானும் போயிருந்தேன். அப்போது சார் ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணி எப்படி படிக்கணும், அடுத்து எப்படி கோச்சிங் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தார். நாங்களும் கேட்டுகிட்டு இருந்தோம். எல்லோரும் போயிட்டாங்க. அப்புறமா தான் நாங்கள் சாரை போய் தனியாக பார்த்தோம். ஏன்னா குரூப் 2வில் மெயின்ஸ் எப்படி நடக்கும்னே எங்களுக்கு தெரியாது. எப்படி எக்ஸாம் எப்படி இருக்கணும், எதை படிக்கணும், இதுக்கு மாதிரி எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் அப்படியே ஜீரோவிலேருந்து தான் நாங்கள், எங்களுக்கு எதுவுமே தெரியாது குரூப் 2வை பற்றி. அப்போ தான் சுபால் சார்கிட்ட இருந்து ஒரு அரை மணி நேரம் பேசினோம். அவர் தான் எல்லாமே சொல்லி தந்து எப்படி எக்ஸாமை கண்டக்ட் பண்ணணும், எதை படிக்கணும். அதுக்கப்புறமா நாகர்கோவிலில் கிளாஸில் கூப்பிட்டுருந்தாரு. என்றைக்குமே எந்த ஒரு கிளாஸுமே நாங்கள் மிஸ் பண்ணலை. நான் களியக்காவிளை பக்கத்துலேருந்து வரேன். அங்கேருந்து ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாமல் நாகர்கோவில் வருவோம், படித்தோம் நல்லபடியாக. இப்போது அசிஸ்டண்ட்டாக மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம நாகர்கோவில் ஆயுர்வேதா மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த வேலைக்கு காரணம் நம்ம ஸ்ரீ ஆதித்யா கோச்சிங் சென்டரோட முயற்சி தான். என்னோட முயற்சியாக இருந்தாலும் இங்கே ஒர்க் பண்ணுற அத்தனை ஸ்டாஃப், அத்தனை டீச்சர்ஸ், சுபாலன் சாரோட கைட்னஸ், அதனால தான் எனக்கு இந்த வேலை கிடச்சுங்கிறத ரொம்ப பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். Thank you.